இந்த வீடியோவில் நாம் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூரில் அமைந்திருக்கும் வீரராகவ பெருமாள் திருக்கோவிலோட வரலாறத்தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் சுமார் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில் என வரலாறு கூறுகிறது. இக்கோவிலில் கனகவல்லி தாயாராகவும் வீரராகவ பெருமாள் மூலவராகவும் இருதாபதனி தீர்த்தமாகவும் உள்ளது. இந்த கோவில் உள்ள இடம் தற்போது திருவள்ளூர் என அழைக்கப்பெற்றாலும் புராண நூல்களில் எவ்வளூர் என அழைக்கப்படுகிறது. தற்போது இந்த கோவிலின் வரலாறு என்ன என்பதை பார்க்கலாம். சாலிஹோத்திர என்ற ஒரு முனிவர் இக்கோவில் அருகில் உள்ள புனித குளக்கரையில் ஒரு வருடம் தவம் இருந்தார். தை மாதம் அன்று தவத்திலிருந்து கண்முழித்து தனது பூஜைகளை முடித்துவிட்டு உணவு சமைத்து அதில் ஒரு பாதியை பகவானுக்கு கொடுக்க இருந்தார். ஆனால் அங்கு ஒரு வயதான அந்தணர் ஒருவர் வந்து அதை கேட்க முனிவரும் கடவுளுக்காக எடுத்து வைத்த உணவை அவருக்காக கொடுத்தார். அந்தணரும் அதை சாப்பிட்ட பிறகு பசி தீரவில்லை என்று மேலும் கேட்க முனிவரும் மகிழ்ச்சியோடு அவர் சாப்பிட வைத்திருந்த உணவை கொடுத்தார். அந்த நாள் முழுவதும் அந்தணருக்கு உபவாசம் செய்துவிட்டு அடுத்த நாள் மீண்டும் தவம் செய்ய ஆரம்பித்தார் அந்த முனிவர். ஒரு வருடம் கழித்து மறுபடியும் தவத்திலிருந்து கண்விழித்து பூஜைகளை செய்த பின் அந்த விருந்தாளி வருவாரா என்று எதிர்பார்த்திருக்க அதேபோல் அந்த அந்தணரும் அங்கு வந்து உணவை கேட்க முனிவரும் தந்தார். பிறகு படுத்துறங்க அந்த அந்தணர் இடம் கேட்க முனிவரும் தன் இடத்தை காட்டி இவ்விடத்தில் படுத்துக்கொள்ளவும் என்றார். மறுக்கணமே அந்தண ரூபத்தில் வந்த பகவான் சயன கோலத்தில் காட்சி தந்தார். முனிவரிடம் உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்க முனிவரோ இங்கு வரும் பக்தர்களுக்கு அவர்களின் பிரச்சனை நிறைவேற்றும்படி கேட்டார். பகவானும் அவ்வாறே அருளி இங்கு எழுந்தருளியதாக இத்தல வரலாறு கூறுகிறது. மேலும் இந்த கோவில் தொண்டமண்டலத்தில் உள்ள மிக முக்கிய திவ்ய தேசங்களில் ஒன்று. இத்தலத்து குளம் கங்கையை விட புனிதமானது. இக்குளத்தில் குளித்தால் மனதால் நினைக்கும் பாவங்கள் கூட விலகும் என்பது ஐதீகம். ஆறு கால பூஜைகள் இன்றும் நடந்து கொண்டிருக்கும் சிறப்பு கொண்ட திருத்தலம் இது. மார்க்கண்டேய புராணத்தில் இத்தலம் குறித்து கூறப்பட்டுள்ளது. மூலவருக்கு சந்தனத்தில் மட்டுமே அபிஷேகம் நடைபெறும். சுமார் பதினஞ்சு அடி நீள ஐந்தடி உயரத்தில் பெருமாள் இங்கு குடிக்கொண்டுள்ளார். லட்சுமி நரசிம்மர், சக்கரத்தாழ்வார் சந்ததிகள் இத்தலத்தில் மிகவும் விசேஷம். பழமையான கோவில்களில் ஒன்று என்பதால் இத்திருக்கோயில் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இங்குள்ள கோவிலின் விமானம் விஜயகோடி விமானமாகும். கோவிலின் திருவிழாவானது தை மாதத்தில் பத்து நாட்களும், சித்திரை மாதத்தில் பத்து நாட்களும், பவித்திர உற்சவம் ஏழு நாட்களும் நடைபெறும். இதை தவிர தை அமாவாசை, வைகுண்ட ஏகாதசி, தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு, தீபாவளி, பொங்கல் உள்ளிட்ட விசேஷ தினங்களில் மற்றும் வார சனிக்கிழமைகளில் விசேஷ பூஜைகள் நடைபெறும். இந்த கோவிலில் மூன்று அமாவாசைகளுக்கு தொடர்ந்து வந்து பெருமாளிடம் வேண்டிக் கொண்டால் தீராத வியாதிகளும் ஆக வயிற்றுவலி, கை கால் வியாதி, காய்ச்சல் ஆகியவை குணமாகி விடுகிறது. தவிர கல்யாணம் தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க மற்றும் கஷ்டங்கள் தீர, செல்வம் பெருக இத்தலத்து பெருமாளை வேண்டிக் கொள்ளலாம் என்பது இங்குள்ள மக்களால் நம்பப்படுகிறது. இதுதான் இந்த கோவிலோட வரலாறு. அடுத்து ஒரு வீடியோவில் வேறொரு கோவிலின் வரலாற்றோடு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.